ஹலோ, வணக்கம் உறவுகளே. வணக்கம் எல்லாருக்கும். முதல்ல இன்றைக்கு வந்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைக்கு சமைக்க போகிறேன். அப்போ சமைக்கிறதுல உங்களுக்கு ஒரு சிறிய தொகுப்பு எடுத்து போடுவோம். ஆடி அமாவாசை சமையல்கள் எடுத்து போடுவோம் என்று யோசிச்சிருக்கிறேன். இப்போ நான் வந்து இங்கே பாவக்காய் வெட்டி கழுவி சுத்தப்படுத்தி வச்சுக்கிறேன். பைத்தங்காய், புலாக்கொட்டை, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இதை கூட்ட போகிறேன். கூட்டுறதை பார்ப்போம் அப்படின்னு. இப்போ வந்து இந்த வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். பைத்தங்காய்க்கு கூட்ட போகிறேன். இங்கே பாருங்க, முதல்ல வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டுட்டு இந்த பைத்தங்காய் புலாக்கொட்டையை போடுவோம். இதை போட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போடும். பாருங்க, உப்பு போடுறேன் அளவா. உப்பு போட்டுட்டு தூள் போட போகிறேன். தூள் போடுறேன், அளவாக போடுறேன் பாருங்க. 1, 2 கரண்டி காணும். இப்போ வந்து கூட்டி வைக்க போகிறேன். தண்ணி விடணும். தண்ணி எடுக்கிறேன். நாங்கள் தண்ணி விட்டுட்டு அவிய அவிய விடுவோம். இப்போ இதுக்கு வந்து உள்ளி போடையில் உள்ளி வட்டி போட போகிறேன். உள்ளி போட போகிறேன். உள்ளியும் போட்டுட்டேன். இதுக்கு மேலே கொஞ்சம் வெந்தயம் போடணும். இது பாருங்க, அவ்வளோ வெந்தயம் போடுறேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விடணும். இங்கே பாருங்க, எண்ணெய் விட போகிறேன் பாருங்க.
கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட்டி வைக்கிற பைத்தங்காய்க்கு. பாவக்காயும் அதே மாதிரி தான். எண்ணெய் விட்டுட்டேன், மூடி விட சரி. இப்போ பாருங்கோ, பாவக்காய் கூட்ட போகிறேன். பாவக்காயை போடுறேன். இது வந்து அந்த சின்ன பாவக்காய் நல்லா பச்சையாக இருக்கும், அந்த பாவக்காய் தான். இதை போட்டுட்டு இதுக்கு வெங்காயம் போடுறேன். நான் கொஞ்சம் கூட வெங்காயம் போடுறேன் நான், அப்போ தான் பாவக்காய் டேஸ்டாக இருக்கும், கைக்காது. அப்போ இதையும் போட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சள் போடணும். தூள் போடுறேன் பாருங்க. தூள் போட்டுட்டேன். உப்பு போடுறேன். உப்பு. அடுத்தது வந்து இதுக்கும் கொஞ்சம் வெந்தயம் போடுறேன். இது பாருங்க, இது அடுத்தது வந்து புளி கரைசல். இங்கே பாருங்க, புளி கரைச்சி வச்சுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் உண்டனா விடணும், கூட விடணும். அப்போ தான் அந்த கயரை பாவக்காய் கயரை எடுக்கும். சேர்த்து புளியில் சேர்த்து அவிய விடணும். பாருங்க, விட்டுட்டேன். பிறகு பார்த்து ஆக கூடாண்டாலும் இப்போ இந்த புளிக்கும் பாவக்காய். அப்போ இது போட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி விடுவேன். தண்ணியும் விட்டு அவிய வைக்கிறேன். இதுக்கும் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் விட்டால் தான் அவியும். வேறுங்க, கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அவியும். இப்போ இப்படியே கூட்டி மூடி வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் ரெண்டும் கூட்ட போகிறேன். இது ரெண்டையும் இப்படியே வச்சுட்டு இப்படி தண்ணியோட எடுத்து வச்சுக்கிறேன். இப்படியே போடுறேன். இங்கே இப்படியே போடுறேன். இதுக்கு வந்து இது வேறுங்கோ, பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி வச்சுருக்கிறேன். அப்போ இதெல்லாம் போடுறேன். பச்சை மிளகாய் உரைப்பே இல்லை. அப்போ இது போடுறேன். அப்புறம் தூளும் போட போகிறேன் தானே. பாருங்கோ, உள்ளியையும் போடுறேன் இதுக்குள்ள. உள்ளியையும் போட்டுட்டு தண்ணியை விட்டு அவிய விடுறது தான். இப்போ உப்பு போடுறேன் இல்லை, கொஞ்சம் அவிஞ்சோண்டு வரத்தான் போடணும். தூளும் கிழங்கு இது அவிஞ்சு வரத்தான் இடையில தூள் போடணும். தூள் போடக்க காட்டுறேன். உப்பும் தூள் இப்போ போடையில் மஞ்சள் போடுறேன். மஞ்சளும் போட்டு அவிய விடுவேன். ஓகே, இப்படியே தண்ணியை விட்டு அவிய விடப்போம். பாருங்க, இந்த பெரிய வாழைக்காய் இருக்குல்லோ, இதில் பொரியல் செய்ய போகிறேன். இதை வந்து சீவி போட்டு இதில் அரைவாசி தான் பொரிக்க போகிறேன். சீவி போட்டு முழுசாக கழுவி போட்டு பொரிக்கிறதுக்கு வெட்டணும். வெட்டி போட்டு கழுவக்கூடாது, கழுவினால் மொறுமொறுப்பாக பொரியாது. முழுசாக கழுவிட்டு அந்த தோலை சீவிட்டு முழுசாக கழுவிட்டு வெட்ட போகிறேன். இந்த என்ன இது மரவள்ளி கிழங்கு பொரியலுக்கு வெட்டி உப்புத்தூள் எல்லாம் மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. இப்போ இது வெட்ட போகிறேன். கறியல் எல்லாம் இங்கே பாருங்க அவிஞ்சோண்டு இருக்கு. அவியட்டும். கத்தரிக்காயும் பொரிக்க போகிறேன். கத்தரிக்காய் இந்த பொரியல் வகைகள் பொறி பாருங்க. பாவக்காயும் வெட்டி பொரிக்கிறதுக்கு எல்லாம் செய்து வச்சிருக்குது. பிரட்டி பொத்து பைத்தங்காய் அவிஞ்சு முடியுது. பாவக்காய் அவிஞ்சு கொண்டிருக்கு. மரவள்ளிக்கிழங்கு அவிஞ்சு கொண்டிருக்கு. தூள் போட்டுட்டேன், இப்போ தான் போட்டேன் நான். உப்பும் போடணும். அடுத்தது கத்தரிக்காய் பொரிஞ்சு கொண்டிருக்குது. இது பாருங்க, பொரிஞ்சு கொண்டிருக்கு. இது பொரிச்ச பருப்பு பாருங்க அவிஞ்சு கொண்டிருக்குது. இப்போ அவிஞ்சோண்டு இருக்க தான் இடையில இந்த வெங்காயமும் உள்ளியும் சேர்த்து வெட்டி வச்சுக்கிறேன், போட போகிறேன். இடையில போட்டால் நல்லா வாசம் வரும். முதல் அவிய போடைக்க வெங்காயம் போடாமல் இடையில போட்டால் நல்ல ஒரு வாசம் வரும். இதுக்கு இப்போ 2 பச்சை மிளகாயும் பட்டி போட. இங்கே பாருங்க, கீரை வைக்க போகிறேன். வெங்காயத்தை போடுறேன் பதக்க. கீரைக்கு வெங்காயம் பதக்க போடுறேன். சட்டி எரிஞ்சு போச்சு. அது கடுகு பெருஞ்சீரகம் எல்லாம் போடுறேன். பாருங்க, கடுகு, சின்ன சீரகம் கொஞ்சம், பெருஞ்சீரகம் அடுப்பில் வச்சு வதக்குறேன். இப்போ வந்து பருப்பு கறி முடிஞ்சது. பருப்பு கறி முடிஞ்சது. இப்போ கீரைக்கு வதக்கி கொண்டு இருக்கிறேன். கீரைக்கு இனி வந்து நான் இந்த வாழைக்காய் பால் கறி செய்ய போகிறேன். வாழைக்காயும் போட்டு சிலோன் கத்தரிக்காய் வெட்டி தண்ணிக்க போட்டிருக்கிறேன். இனி வாழைக்காயை சீவி வெட்ட போகிறேன்.
இந்த வேறங்க உப்பு தண்ணியில் போட்டிருக்கிறேன் வாழைக்காயை. இதை வந்து கழுவி ஊற்றிட்டு பாலில் கழுவ போகிறேன். பால் விட்டு கழுவிக்க காட்டுறேன். இந்த வேறங்க பால் விட்டுருக்கிறேன். இதில் கழுவினால் அந்த கயரெல்லாம் போயிடும். பால் கறி செய்யக்க வடிவான கலரில் இருக்கும், நல்ல வெள்ளை கலரில். இல்லையண்டா வாழைக்காய் போட கொஞ்சம் கருக்கிறது. இது கருக்காது. இப்படி பாலில் கழுவி போட்டால் கருக்காது. அதுக்காக இப்படி கழுவிட்டு கத்தரிக்காய்க்க போடுறேன். இது வந்து பால் கறி செய்ய போகிறேன். இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு தண்ணியையும் போட்டு கூட்டி வைக்கிறது. அப்போ கூட்டி வைக்கிறேன். இங்கே வேறுங்க மரவள்ளி கிழங்கு பொரியுது. மரவள்ளி கிழங்கு பொரியுது. இதில் வாழைக்காய் பொரித்து வச்சிருக்கிறேன். மரவள்ளி கிழங்கு, மிளகாய் பொரியல், அப்பளம் பொரியுது. இனி நான் கத்தரிக்காய் குழம்பு வைக்கணும். உருளைக்கிழங்கா வச்சேன் நான் உருளைக்கிழங்கு குழம்பும் கத்தரிக்காய் பிரட்டல் கறியும் செய்ய போகிறேன். இங்கே வேறுங்க கத்தரிக்காய் குழம்பு இல்லை, பிரட்டல் கறிக்கு அவியுது. மூடி விடுவோம். தூள் அவியுது, மூடி விடுவோம் பிரட்டல். இங்கே வந்து பாவக்காய் கறி, என்ன பைத்தங்காய் கறி புலாக்கொட்டை போட்டு பாவக்காய் கறி. இது வந்து செய்தான் கத்தரிக்காய் பால் கறி. பாருங்க அவ்வளோ வெள்ளையாக அழகாக இருக்குது. கத்தரிக்காயும் வாழைக்காயும் போட்ட கறி. இது வந்து கீரை கறி. இது வந்து பருப்பு கறி. இது வந்து பூசணிக்காய் கறி. இது வந்து உருளைக்கிழங்கு தக்காளி பழ குழம்பு கொதிக்குது. சம்பல், கீரை. இதுதான் இன்றைய கறி. கத்தரிக்காய் குழம்பு அவியணும். வளவு நான் வச்சிருக்கிறேன். எத்தனை அறியான்னு நான் இன்னும் எண்ணவே இல்லை. 2 4 5 6 7 8 2 பாருங்க. 1 2 3 4 5 6 7, கத்திரிக்காய் குழம்போட 8, சம்பளோட 9. இங்கே பாருங்க பாவக்காய் கறி, கத்தரிக்காய் கறி, பைத்தங்காய் கறி, கீரை கறி, பருப்பு கறி, பூசணிக்காய் கிழங்கும் போட்ட கறி, தக்காளி பழம் உருளைக்கிழங்கு போட்ட குழம்பு கொதிக்குது. சம்பல். வேறுங்க கத்தரிக்காய் பிரட்டல் கறி. பிரட்டலுக்கு இங்கே அவியுது. இது பிரட்டல் கறி. பொரியல்கள். இதுதான் இன்றைக்கு அமாவாசைக்குரிய சாப்பாடு கறி.
இந்த குழம்பெல்லாம் முடிஞ்ச பிறகு ஆச்சு பாருங்க, படைச்சாச்சு. இதுதான் இன்றைக்கு எங்களுடைய வீடியோ. இந்த வீடியோ பிடித்திருந்தால் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். ஓகே, பாய்.